வணக்கம், SJ Mandrigam. இந்த மாந்திரிகத்தில் இப்போ செய்து காட்டுற இந்த கலையை பாருங்கள். சிற்றண்டத்தை வச்சு எப்படி வந்து ஆளுங்களை பிரிக்கிறது, சேர்க்கறது, அதனுடைய அச்சாரத்தை எப்படி எழுதுறதுன்றதை இப்போ நான் போட்டு காட்டுறேன். இதை பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியறதுக்கு ஆரம்பிக்கும். எப்படியெல்லாம் நான் எழுதுகிறேன், எப்படியெல்லாம் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. சார் அது எப்படி தான் எழுதுறது, எப்படி தான் பண்ணுறது, எங்களுக்கு அது புரியவே மாட்டேங்குது, அது கொஞ்சம் தெளிவாக சொல்லுன்னு சொல்லியிருக்கிறீங்க. பிரிவினை செய்கிறது, ஒற்றுமையாக சேர்க்கறது, இது எப்படின்றத நான் போடுறேன். வீடியோ அதிகமாச்சுனாக்கா வெறும் பிரிவினை போடுறதை மட்டும் நான் போட்டு காட்டுறேன். இல்லைனாக்கா அதனை உருவ பொம்மைகளை எப்படி போட்டு நம்ம எப்படி செய்கிறன்றதை மட்டும் உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன் இப்போ, சரிங்களா? இப்போ முட்டையை நம்ம வாங்கிடுறோம். முட்டையை வாங்கிட்டோம்னாக்கா அந்த முட்டையை வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு கேட்டிங்கனாக்கா, ஒருத்தர் பிரிக்கிறதுக்காக வராங்க பிரிக்கிறதுக்காக வராங்கன்னு கேட்டிங்களானாக்கா அதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இதில் வந்து இப்படி கோடு போடணும். அஞ்சு கோடு, ஒரு கோடு, ரெண்டு சூலம், மூணு சூலம், நாலு சூலம், அஞ்சு சூலம் போட்டுமா. இங்கே பிரிக்கிறதுக்கு வராங்க கேட்டிங்கனாக்கா நசி ஏ ந சி ஏ இதுதான் போடுறது. இந்த நசிய நசியன் மட்டும் போட்டால் போதும். இதில் போட்டுட்டு இதை நீங்கள் வச்சிட்டிங்களா? அதுக்கப்புறம் வந்து முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேங்காயிலையும் வந்து அதே மாதிரி தான் நம்ம எழுதணும். தேங்காயில் வந்து ஆண் உருவமா பெண் உருவமான்னு பாருங்கள். ஆணா பெண்ணான்றதை கேட்டுக்குங்க. இதில் பார்த்தீங்களானாக்கா ஆணா, இதுக்கு வந்து ஆண் உருவத்தை போடணும். இந்த மாதிரி வந்து மார்க்கர் வாங்கி வச்சுக்கோங்க. மார்க்கர் வாங்கி வச்சுக்கிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆண் உருவம் போட்டிங்களா? ஆண் உருவத்தை போட்டு இதில் வந்து அவங்களுடைய பேர், யார் பேர் சொல்கிறாங்கோ அவங்களுடைய பேர் வந்து இதில் தான் எழுதணும். எழுதிட்டு இந்த முகத்திலே எழுதணும் அந்த பேரை. இந்த இடத்துல அவங்களுடைய பேர் மொத்தமாக எழுதணும். நான் சும்மா ஒரு பேருக்கு மட்டும் இப்படி எழுதுறேன். இந்த மாதிரி அதை எழுதிக்கிங்க தேவை. இந்த மாதிரி பேரை நீங்கள் எழுதிட்டீங்களா? எழுதிட்ட உடனே இதுக்கு ஆப்போசிட் என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா நம்ம க சக்கரை கட்டு போடணும். சக்கரை கட்டுன்னு கேட்டிங்கனாக்கா இப்படி போடணும் கோடு. ஒரு பிரம்மனுடைய வட்டத்தை போட்டு இதில் வந்து ரெண்டு கோடு போடுறீங்க. இப்படி ஒரு கோடு போட்டிங்களா? இப்படி ரெண்டு கோடு போடுறீங்க. இப்படி ரெண்டு கோடு போட்டு நசிய பிரிக்கிறதுக்காக போகிறது. நசிய நசிய போட்டிங்களா? இதில் வந்து அவங்களுடைய பேர் எழுதணும். இன்னார் பேர் இன்னார் பேருன்னு இதில் வந்து எழுதுறீங்க. சரிங்களா? இதில் வந்து சூலம் போடணும். இதில் வந்து நாலு பக்கமும் சூலத்தை போட்டுக்குங்க. இதை இப்படி போட்டிங்கன்னாக்கா அது நசிய நசின்னு ஆச்சு. போட்டுட்டு இங்கே வந்து பேர் எழுதுறீங்க. எங்கே இந்த இடத்துல வந்து பேர் வந்து எப்படி எழுதணும்னு கேட்டிங்களானாக்கா, முதல்ல வந்து பெண்ணுடைய பேர் எழுதுறீங்களா இந்த இடத்துல. அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா இது கோடு போட்டுருங்க. இங்கே ஒரு சூலத்தை போடுங்க, இங்கே ஒரு சூலத்தை போடுங்க. இங்கே வந்து ஒரு ஆணுடைய பேர் திருப்பி எழுதணும். தேவை திருப்பி எழுதணும்னா சரியாக போயிடுச்சு. இப்படி பாரு திருப்பி போட்டு எழுதிட்டிங்கனாக்கா உங்களுக்கு கரெக்டாக அதுக்கு வரும். இங்கே வந்து கரெக்டாக பாருங்கள். இந்த பக்கம் இந்த பக்கம் ஒருத்தரோட பேர் எழுதுறோம், இங்கே ஒருத்தர் பேர் எழுதுறோம். நடுவில் வந்து கேட்டிங்கன்னாக்கா நசி பிரி நசி பிரின்னு ஒன்றில் எழுதிட்டீங்க. இந்த பக்கம் வந்து ஒரு ஆணுடைய உருவம் எழுதிட்டீங்க. இந்த பக்கம் வந்து பிரிச்சுட்டு இந்த பக்கம் வந்து பிரிக்கிறதுக்கு உண்டான இது போட்டிருக்கீங்க. இந்த பக்கம் வந்து கேட்டிங்கன்னா அவங்களுடைய பேர் எழுதியிருக்கிறீங்க சக்கரத்தை போட்டு. அதே வந்து பெண்ணுன்னு வந்தாங்கன்னாக்கா பெண்ணுடைய உருவத்தை போடணும். தேங்காயெல்லாம் வந்து சுத்தமாக கத்தி எடுத்து உக்காந்து இந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சாதான் அதெல்லாம் வேலை நிற்கும். அடுத்து வந்து பெண்ணை பெண் உருவத்தை கேட்குறாங்க. பெண்ணை பிரிக்கிறதுக்கு வராங்கன்னு வச்சுங்களேன். இது பாருங்க, இது பெண்ணை வந்து உருவமாக போடுறோம். நம்ம பெண் உருவத்தை நம்ம போட்டு பெண் உருவத்தை போட்டுமா இதில் வந்து அவங்களுடைய பேர் வந்து இந்த இடத்துல எழுதுறோம் நம்ம. சரிங்களா? இங்கே வந்து அந்த பேர் எல்லாம் எழுதிட்டு அதே மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து காது இதுக்கு த தலைகள்லாம் கரெக்டாக க்ளீன் பண்ணிட்டோம். இங்கே வந்து கேட்டிங்களானாக்கா பெண் உருவம் போட்டோம்னாக்கா நம்ம இங்கே போட வேண்டியது வந்து கேட்டிங்கன்னாக்கா ஆறு முக கோடு தான் போடணும். ஆறு முகத்துன்னு சொல்கிறது வந்து வாழ்வு சக்கரம் ஆகிய இதை தான் போடணும். இதை வசியத்துக்கும் போடலாம். ஆனால் பெண் போட்டாக்கா இந்த இடத்துல இதுதான் போடணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி அச்சாரத்துங்களை இதில் போட்டுக்கணும். சரவணா பவன் போடுறோம், மேலே சூலம் போடுறோம். போட்டுமா? அது பிரிவினைக்காக, இது வசியத்துக்காக போடுறோன்னு போடலாம் நம்ம. இதை போட்டு இதில் வந்து சுற்றில வந்து அவங்களுடைய பேர், இவங்களுடைய பேர் வந்து எழுதணும். இங்கெல்லாம் வந்து பேர் எழுதிக்குங்க. இந்த இடத்துலலாம் வந்து பேர் எழுதிக்குங்க. இங்கே வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி பேர் வந்து பிரிவினைக்காக வந்து நம்ம பிரித்து போடுறோம். இங்கே வந்து கேட்டிங்களானாக்கா இவங்களுடைய பேர் வந்து பக்கத்தில் சேர்க்கறதுக்காக பக்கத்தில் பக்கத்துலேயே போடுறோம். சரிங்களா? சரி, இதுவும் இல்லாமல் இன்னொரு தாந்திரிக வழியும் இருக்குது. இன்னொரு தாந்திரிக வழின்னு கேட்டிங்களானாக்கா இங்கே பாருங்கள். இது வந்து அரேபியன் இதில் போடுறது, எகிப்து இதில் வந்து போட்டதாக வந்து எங்கள் குரு சொன்னார். உங்களுக்கு நான் இதில் போட்டு காட்டுறேன். இந்த அச்சாரத்தை நீங்கள் போடலாம். இது போட்டிங்கன்னாக்கா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நீங்கள் பிரிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக இருக்கும். பார்த்து கரெக்டாக நீங்கள் செய்து முடிக்கணும். சரிங்களா? இது பாருங்கள், இந்த அச்சாரத்தை நான் போடுறேன், கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்குங்க. இது வந்து உல்ட்டா போட வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் தெரியல மனசு கஷ்டப்பட போகிறீங்க. இந்த எழுத்தை வந்து இது போடணும் பிரிக்கிறதுக்காக. இப்படி வந்து நம்ம ஒரு கோடு ஒன்று போடுறோம். ரொம்ப முக்கியமான க சக்க சக்கரம் இது. உஷாராக பார்த்து செஞ்சுக்குங்க. சரிங்களா? இந்த சக்கரத்தை பார்த்துக்குங்க.
புள்ளியெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. இங்கே வந்து ஒரு ஆணுடைய பேர் பிரிக்கிறதுக்காக போடுறோம். அதே மாதிரி இந்த பக்கம் திருப்புறோம் தேவை இந்த எழுத்தை போட்டு இங்கே வந்து பேர் எழுதுகிறோம். இங்கே வந்து நடுவில் வந்து அவங்க அம்மா பேர் எழுதி பிரி பிரின்னு போடணும். சரிங்களா? அதே மாதிரி வந்து இங்கே ஒரு பேர் எழுதிடுறோம். நம்ம இங்கே பேரை நம்ம எழுதிட்டு அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா இங்கே அவங்க அம்மானுடைய பேரை எழுதி பிரி பிரின்னு போடணும். இந்த பக்கம் வந்து ஆணுடைய பேர் பெண்ணுடைய பேர் மாற்றி எழுதணும். சரிங்களா? இதை கரெக்டாக போட்டு இது செய்துட்டு இந்த மாதிரி மூணு முட்டை செய்யணும். இந்த மாதிரி மூணு முட்டையில் வந்து இதை போட்டுட்டு மூணு எலுமிச்சம்பழம் மூணு எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணணும் கரெக்டாக. தேங்காய் இந்த எலுமிச்சம்பழத்தில் கூட அதே அச்சாரத்தை போடணும். சரிங்களா? இந்த பாருங்கள், போடுறோம் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு. இந்த பக்கம் வந்து இந்த எழுத்து போடுறோம். பர்ஃபெக்டாக பிரியணுன்னாக்கா இந்த வேலையை செய்யணும். சரிங்களா? இவ்வளோ ரிஸ்க் எடுத்து செஞ்சால் தான் வந்து எல்லாமே நடக்கும். இதை எடுத்து செய்து முடிச்சு கொடுக்கணும். எல்லாம் கரெக்டாக இந்த எழுத்தை போட்டுட்டோம். இங்கே வந்து ஒரு அச்சாரத்தை போடுறோம். இங்கே வந்து ஒரு அச்சாரத்தை போடுறோம். இந்த புள்ளிங்கெல்லாம் கரெக்டாக வரணும். இங்கே வந்து கேட்டிங்கன்னாக்கா ஆணுடைய பேர் எழுதிட்டோமா, அவங்க அம்மா பேர் எழுதிட்டு பிரி பிரின்னு போடணும். இந்த பக்கம் வந்து பெண்ணுடைய பேரை எழுதணும். பெண்ணுடைய பேர் எழுதிட்டு இங்கே பிரி பிரி போடணும். சரி, இங்கே மிஸ் ஆயிடுச்சிங்கனாக்கா இங்கே பாருங்கள், நல்லா கேப் இருக்குது பாருங்கள். இங்கே இங்கே வந்து ஆணுடைய பேர் எழுதுறீங்க. இங்கே வந்து அவங்க அம்மானுடைய பேரை எழுதிட்டு பிரி பிரின்னு எழுதுங்க. இங்கே வந்து பெண்ணுடைய பேரை எழுதுங்க. அங்கே வந்து அவங்க அம்மா பேரை எழுதிட்டு பிரி பிரின்னு எழுதுங்க. எழுதிட்டிங்களா? இந்த மாதிரி மூணு போடுறீங்க. இந்த மாதிரி மூணு எலுமிச்சம்பழம் மூணு முட்டை போட்டிங்களா? போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்தில் நான் சூளத்தை போட்டு வச்சுருக்கிறேன் இல்லையா, அதில் வந்து கரெக்டாக அது மூணு எடுத்து வச்சுங்க. வெண்கடுகு வாங்கிக்கோங்க, சாம்பிராணி வாங்கிக்கோங்க, எட்டி கொட்டை வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையும் வாங்கி என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பொம்மை போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பொம்மையை போட்டுட்டு இந்த மாதிரி சூளத்தை போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து பொம்மையை போட்டுடணும். பொம்மையை போட்டுட்டு அந்த மூணு முட்டையில் வந்து ரெண்டு முட்டையை வந்து மயானத்தில் போயிட்டு மயானத்தில் சுடுகாட்டுக்கு புதைச்சிருக்காங்களே அது மேலே காலை தூக்கி இந்த பக்கம் வச்சுட்டு தலைமூட்டில் கல் வச்சுருப்பாங்க. அந்த கல்லில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா எடுத்துன்னு போயிட்டு ரெண்டு முட்டையாவும் ரெண்டு எலுமிச்சை மரத்தை அங்கேயே நசுக்கி பிரித்து பிரித்து போட்டுடணும். அதாவது கேட்டிங்கன்னா வலது பக்கத்தில் இருக்கிறது இடது பக்கம் போகணும், இடது பக்கத்தில் வலது பக்கம் போகணும். இதை பிரித்து போட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா முட்டையை ஒரு ரெண்டு அடிச்சு பிரிச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காயை அடித்து பிரிச்சிடுறீங்க. பிரிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இதே மாதிரி எழுத்துக்களை வந்து தகட்டில் எழுதிடணும். தகட்டில் எழுதி இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் வெண்கடுகு, சாம்பிராணி, கற்பூரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த எட்டி விதை, இது மொத்தத்தையும் அதில் போட்டு அந்த தகடு அதில் வச்சு ஒரு முட்டை அதில் இருக்குது, ஒரு தேங்காய் இருக்குது இல்லையா, அப்படியே வச்சு அதில் கருக விட்டு இன்னொரு மண் பாத்திரத்தை போட்டு மூடணும். நல்லா எரி விட்டுட்டு தான் மூடணும். கபான் போடணும் போட்டு மூடிட்டு வந்துடுறதில்ல. சரி, புரியுதுங்களா? நல்லா போட்டு எரி வச்சு மூடணும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா அது பாருங்கள், இந்த இங்கே ஒரு கலசம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கலசத்தில் வந்து அதை போட்டு மொத்தத்தையும் போட்டு சாம்பிராணி கொஞ்சம் நிறையா போட்டு வெண்கடுகு அதில் போட்டு அதுக்கப்புறம் எட்டி விதையை போட்டு அந்த தகடு போட்டு எரிய வச்சு இந்த மூணு வழி கூடுற இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முச்சந்தி அப்படின்னு இடுகாட்டில் போயிட்டு எரிய எரி எரிய வச்சுட்டு தான் புதைக்கணும். அதை புதைச்சிட்டு கூட மேலே போட்டு மூடி இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போட்டு நல்லா போட்டு புதைச்சி எரிய வைக்கலாம். எரிய வச்சுட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக பிரியறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அந்த தகுட்டை மட்டும் யார் வீட்டில் பிரியணுமோ எரிஞ்சதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருந்து வச்சுட்டு வந்துடணும். அதுதான் முக்கியமான விஷயமே. சரிங்களா?
எந்த தகட்டை நம்ம எழுதுகிறோம் பாருங்கள், அந்த தகட்டை வந்து நீங்கள் யார் வீட்டில் வந்து பிரியணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வீட்டில் போய் நீங்கள் அதை வச்சுட்டு வந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு அது கரெக்டாக பிரியத்துக்கு ஆரம்பிச்சிடுவாங்க. அது மாதிரி நீங்கள் செய்து கொடுக்கலாம் தாராளமாக. நீங்கள் செய்து கொடுங்க, அது உங்களுக்கு நல்லபடியாக வந்து பலிதமாகும். அதே மாதிரி கேட்டிங்கன்னா இன்னொரு விஷயம், ஒவ்வொரு வேலையுமே வந்து செஞ்சு முடிக்கிறதுலாம் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா இந்த இன்னொன்று கேட்டிருக்காங்க, ஒரு உருவத்தை வந்து போட்டு அந்த உருவத்தில் வந்து ஊசி எப்படி குத்துறதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஆண் உருவமோ பெண் உருவமோ அவங்களுக்கு வந்து இந்த உருவத்தை போடுறதுல வந்து ரொம்ப நல்லது தான், போட்டு செய்யலாம். மாந்திரிகத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயந்தான். இந்த மாதிரி போட்டிங்கன்னாக்கா போட்டிங்களா, இது பெண் உருவமாக வச்சுக்கோங்க. இதில் வந்து நேரம் பார்த்து போடணும், ராகு காலம் யமகண்டம் இதெல்லாம் பார்த்து கரெக்டாக போடுங்க. இதில் வந்து இங்கே பாருங்கள், அங்கே அங்கே புள்ளி வைக்கிற பாருங்கள். இந்த மாதிரி புள்ளி வச்சு கூட அவங்களுக்கு வியாதி பாதகமோ ஏதாச்சும் ஒன்று வர வைக்கலாம் இவங்களுக்கு. இந்த மாதிரி புள்ளிங்களை போட்டு வச்சுட்டு கரெக்டாக செய்யணும். அந்த புள்ளிங்க பாருங்கள் எப்படி இருக்குது நம்ம முட்டையில். இந்த புள்ளியை போட்டு நம்ம அவங்களுக்கு வர வைக்கலாம். இந்த பக்கம் வந்து அவங்களுடைய பேர், அவங்களுடைய பேர் எழுதிட்டுமா, அவங்க அம்மா பேர் எழுதிட்டுமா, அப்படியே திருப்பி இந்த பக்கம் போடுறோமா, இந்த மாதிரியும் செய்துக்கிட்டு போகலாம். புரியுதுங்களா? இதுவும் ஒரு மாந்திரிகத்துலேருந்து மிக சிற்றண்டத்தை வைத்து பேரண்டத்தை அடிக்கலாம் சொல்லுவாங்க. ஆனால் இது செஞ்சிட்டிங்கனாக்கா ரெண்டு பொ ரெண்டு பொம்மை போடணும். ரெண்டு பொம்மை ஃபுல்லாகவே வந்து கேட்டிங்கன்னாக்கா முள்ளும் பன்றியோட முள்ளும் அப்படி வந்து மயான சாம்பலம் வச்சு தான் இதை கொளுத்தணும். அப்போ தான் கரெக்டாக வேலை செய்யும். சரி, எரிச்சிட்டிங்க, இந்த சாம்பலை மட்டும் அவங்க வீட்டாண்ட போட்டால் போதும். இதெல்லாம் ஃபுல்லாக போட்டு எரிய வச்சுட்டு இந்த சாம்பலை மட்டும் கொண்டு போயிட்டு அவங்க வீட்டாண்ட போட்டால் போதும், ஆட்டோமேட்டிக்காக பிரியத்துக்கு ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? இது ஒரு வேலை இருக்குது. அடுத்தது வந்து கேட்டிங்கன்னாக்கா நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, வாழ்வு, பிருத்திவி, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ஆப்பு, இதெல்லாம் இருக்குதுங்க இல்லையா? அதனுடைய சக்கரத்தெல்லாம் எப்படி போடுறதுன்றது இன்னொரு பதிவில் நாளைக்கு நான் போட்டு காட்டுறேன். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா ஒரு பசுமாட்டினுடைய கோமியத்தையும் மயான சாம்பலையும் வச்சு எப்படிடா ஒரு மாந்திரிகத்தை செய்து முடிக்கலாம், அந்த மாந்திரிகத்துக்கு வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து இது கிடைக்கிறதுக்கு தகுட்டை எப்படி வந்து பூமி இதுக்குள்ளே பொம்மைக்குள்ளே குத்துறது, அந்த தகுட்டை எப்படி எழுதிட்டு எதில் நான் க்ளீன் பண்ணுறதுன்றதை உங்களுக்கு இன்னொரு பதிவில் வந்து நாளைக்கு போட்டு காட்டுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இது ரொம்ப முக்கியமாக கேட்டிருந்தாங்க, சார் நீங்கள் எப்படி அந்த முட்டையில் வந்து எந்த அச்சாரத்தை எழுதுறது எப்படி போடுறதுன்னு தெரியலன்னு கேட்டாங்க. அதுக்காக தான் இதெல்லாம் நான் போட்டு வச்சு போட்டு காட்டியிருக்கிறேன். இதே தகுட்டை வந்து எழுதி எரிய வச்சு நீங்கள் ஒரு தாயத்தில் போட்டு அவங்க வீட்டில் பொறிச்சு வைக்கலாம், அந்த தகுட்டை போட்டுடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி உருவ பொம்மைகளை போட்டு பேரை எழுதி வெண்கடுக்கை போட்டு இந்த மாதிரி வந்து மண்ணால் வந்து இது பல சாம்பல் அதுக்கப்புறம் மண்ணுங்களால் போட்டு பொம்மையை செய்துட்டு அந்த பொம்மையை கொண்டு போயிட்டு எரித்து அந்த சாம்பலத்தை அவங்க வீட்டாண்ட போடலாம். இதோடு சேர்ந்து எட்டி விதையை போட்டு எரித்து அவங்களுக்கு போடலாம். அப்படின்னு கேட்டால் மயான சாம்பலை சேர்த்து எரித்து அவங்க வீட்டாண்ட போடலாம். பல வகையில் இருக்குது, பல வகையில் இருக்குது. அதை கேட்டிங்கனாக்கா காசே செலவே இல்லாமல் மாந்திரிகத்தை நீங்களே செய்து நீங்களே பாஸ் பண்ணுற அளவுக்கு அளவான மாந்திரிகத்தில் வழி இருக்குது. ஆனால் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அதெல்லாம் வந்து எப்படின்றத வந்து அந்த ம பசுமாட்டு கோமியமோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் மயான சாம்பல், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா முச்சந்தி மண்ணெல்லாம் எடுத்து வச்சு ஒரு பொம்மையை செய்து வீட்டிலேருந்து செய்வன பாதிப்பு இருக்கிறது எதிரிகளாலேயோ மற்றவங்க யார் யாரெல்லாம் செய்வன பாதிப்பு இருந்தாங்க அது எப்படி எடுக்கிறதுன்றது நாலு வகையாக இருக்குது. அந்த நாலு வகை எப்படின்றத நான் பொறுமையாக ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லி காட்டுறேன். நாளைக்கு போகிறது வந்து கேட்டிங்கனாக்கா அஞ்சு வகையான சக்கரம் இருக்குது. அது வந்து கேட்டிங்கன்னா பிருத்திவி, வாழ்வு, அப்பு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா தேய்வு, வாழ்வு தேய்வுலாம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த அஞ்சு விதமான சக்கரத்தையும் முட்டிலேயே போட்டு எப்படி பிரயோகம் பண்ணுறன்றதை நாளைக்கு உங்களுக்கு நான் தெளிவாக செய்து காட்டுறேன். இன்றைக்கி வந்து தகுட்டை எழுதி உங்களுக்கு நான் போட முடியல, நீங்கள் எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறதுனால இதையெல்லாம் பார்த்து நீங்கள் சரியாக கரெக்டாக கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு நீங்களும் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் செய்து கொடுங்க. ஒவ்வொரு வேலையும் நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடியும் செய்ததுக்கு அப்புறமும் சரி அதுக்குண்டான நேரம் காலத்தை கொஞ்சம் பாருங்கள். ஆணியை வந்து எப்படி குத்துறது, இதே முட்டையில் வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒருத்தருடைய பா பாதரசத்தை வச்சு இதே முட்டையுக்குள்ளே வந்து ஊசியை போட்டு அது உள்ளே இருக்கிற கருவெல்லாம் எடுத்துகிட்டு பாதி கருவை வச்சு அந்த பாதி கருவுக்குள்ளே வந்து அந்த இது நம்ம பாதரசத்தமெல்லாம் போடுறது. பாதரசம் இல்லாத கட்டி கேட்டிங்கன்னாக்கா இந்த கெட்ட பொருளுங்களை அதில் யூஸ் பண்ணி எப்படி அந்த வீட்டில் கருவே இல்லாத அளவுக்கு அழிக்கிற அளவுக்கு மாந்திரிகம் செய்யலான்றதெல்லாம் இன்னும் போக போக நான் போட்டு காட்டுறேன். அதுகளெல்லாம் இதை பாருங்கள். இதை பார்த்துட்டு நீங்கள் செய்து முடிங்க. நீங்கள் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் க சொல்லிக் கொடுங்க. செய்யட்டும், செய்து கொடுக்குறது நல்லபடியாக இருக்கணும். நான் போட்டிருக்கிற அந்த அரேபியன் மாந்திரிகத்தை வந்து போட்டிங்கன்னா நல்லா பிரிவாங்க. அதே பிறகு கேட்டிங்கன்னா நம்ம தேங்காய் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் செய்து கொடுங்க. தகடு வந்து அதே சக்கரத்தை தான் போடணும். அந்த சக்கரத்தை போட்டு அவங்களோட பேருங்களை அதுக்கு மாற்றி போடணும். மாறு மாறுன்றதை மாற்றி போடு, மாற்றி போடுன்றது அர்த்தமாக மாறு மாறுனா போய் அடிச்சிடுறது கொன்னுறது கிடையாது. என்ன புரியுதுங்களா? மாரணத்துக்கு வந்து அடிக்கிறதும் மாறுன்ற வார்த்தையும் வந்து கேட்டிங்கன்னாக்கா உருதுலையும் இந்த ஹிந்திலையும் பார்த்தீங்களா மாறுன்றது அடின்னு தான் அர்த்தமே. புரியுதுங்களா? எல்லா மொழியும் கலந்த மாதிரி தான் நம்மளோட சித்தர்கள் வந்து செய்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான வழியும் அதுக்கு உண்டான விளக்கத்தையும் நான் பொறுமையாக சொல்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? நீங்கள் இதை பார்த்து செய்து கொடுங்க. நீங்களும் செய்யுங்க, மற்றவங்களும் செய்து கொடுங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் போட்டு காட்டுறது நாளைக்கு வந்து கேட்டிங்கன்னா அஞ்சு சக்கரத்தை முட்டையில் போட்டு எப்படி அது பிரயோகம் பண்ணுறது, அதுக்கு உண்டான வழி எப்படி செய்கிறது, மாட்டு கோமியமும் மயான சாம்பலத்தையும் சேர்த்து வச்சு முள்ளம்பன்றியோட முள்ளோட வச்சு தகட்டை எழுதி எப்படி குத்தி வந்து எல்லாம் வேலை செய்யுதுன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா மெழுகு பொம்மையால் செய்து எப்படி கை காலை முடக்கிறது, எப்படி ஒவ்வொரு பார்ட்டையும் பிரித்து பிரித்து அவங்களுக்கு வழி வர வைக்கிறதுன்னு அதையும் செய்து காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதே வந்து கேட்டிங்கன்னாக்கா எட்டி மரத்தினுடைய என்னது எட்டி மரத்தினுடைய கட்டையில் வந்து பொம்மையை செய்து அது எப்படி பிரயோகம் பண்ணுறது, முருங்கை மரத்தில் செய்து எப்படி முடக்கத்தான் வேறு வச்சு குத்துறது, எப்படி பொறிக்கடையில் வந்து ரத்தத்தை கலந்து வந்து எப்படி நம்ம ஏவல் போடுறது, இது எல்லாத்தையும் உனக்கு ஒவ்வொரு பதிவாக நான் போட்டு காட்டுறேன். சேனலை பார்க்குறீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் கேட்ட ஒரு வாரத்துக்காக நைட்டு இப்போ ஒரு கா காலையில் ஏழு மணிக்கு போய்ட்டு முட்டையெல்லாம் வாங்கி இது போ மொத்தத்தையும் வாங்கி உங்களுக்கு நான் போட்டு காட்டு போட்டு கொடுத்துருக்கேன். நான் உங்களுக்கு கேட்டதை செய்து கொடுத்துருக்குறேன். நீங்களும் வந்து லைக் பண்ணி நீங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் நாளைக்கு நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.